வணக்கம் மக்களே, தினமும் இரண்டு பாதாம் சாப்பிட்டாவே அவ்வளோ நன்மைகள்னு சொல்கிறாங்க. அந்த பாதாம் பருப்பு எவ்வளோ மாதிரியான விஷயங்களை வந்து தன்னுள் அடக்கி வச்சிருக்கு, என்ன மாதிரியான நன்மைகளை கொண்டு இருக்கு அப்படின்றத பார்க்கணுமா? வாங்க தெரிஞ்சுக்கலாம். நம்மளுடைய சேனலை நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு சைடில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நான் போடக்கூடிய தகவல்கள், அற்புதமான விஷயங்கள் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனோட அடிக்கடி வந்து சேர்ந்துடும். சரி வாங்க இப்போ நம்ம பதிவுக்குள்ளே போயிடலாம். பாதாம் பருப்பு உடல்ல கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்குது மற்றும் ஆரோக்கியமான எடையை பராமரிக்க உதவுது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ வந்து இன்னும் வந்து எவ்வளோ நன்மைகளை கொண்டிருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா சொல்லிக்கிட்டே போலாங்க. ஸோ வந்து பாதாம் சாப்பிட்றது குறைந்த அடர்த்தி கொழுப்பு புரதம் எனப்படக்கூடிய கெட்ட கொழுப்பின் அளவை குறைக்க உதவுது மற்றும் நல்ல வகையான உயரடர்த்தி கொழுப்புகளை வந்து பார்த்திங்கன்னா அளவை அதிகரிக்க உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இதய நோய்கள்லேருந்து உங்களை பாதுகாக்க உதவக்கூடிய அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் பாதாமில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ பாதாமில் கலோரிகள் அதிகமாக இருந்தாலும் அவை எடை அதிகரிப்பு மற்றும் உடல் பருமன் அபாயத்தை குறைக்க உதவும். பாதாமில் உள்ள புரதம் மற்றும் நார் சத்து உங்களை விரைவாக முழுதாக உணர உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. எனவே பாதாம் உங்களுடைய பசியை திருப்திப்படுத்தவும் அதே வேளையில் கலோரி உட்கொள்ளலை வந்து சிறப்பாக கட்டுப்படுத்தவும் வந்து உதவுது அப்படின்னு சொல்கிறாங்க. குறைந்த ரத்த அழுத்தம். பாதாமில் உள்ள வைட்டமின் இ, பொட்டாசியம் மற்றும் கால்சியம் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும். இது வந்து இருதய நோயாளிகளுக்கு உங்களை வந்து பார்த்திங்கன்னா பாதுகாக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. இரத்த சர்க்கரை வந்து பார்த்திங்கன்னா கட்டுப்பாடு. உணவு சாப்பிட்ட பிறகு உடலை அதிகரிக்கக்கூடிய இரத்த சர்க்கரை அளவை கட்டுப்படுத்த பாதாம் உதவுகிறது. இது நீரிழிவு நோயாளிகளுக்கு ரொம்பவே முக்கியமானது அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் வந்து குடல் ஆரோக்கியம் மேம்படுமா? கண்டிப்பா. உங்களுடைய இரைப்பை குழாயுடைய ஆரோக்கியம் மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தியை பாதுகாக்க பாதாம் உதவும் அப்படின்னு வந்து ஆய்வுகள் தெரிவிக்கிறாங்க. நெக்ஸ்ட் வந்து கண்களுக்கு நல்லது. கேரட் உங்களுடைய கண்களுக்கு மிகவும் நல்லது என கூறப்பட்டாலும் பாதாம்ல உள்ள அதிக வைட்டமின் இ உங்களுடைய கண்களை பாதுகாக்குது. ஆனால் பாதாமை வந்து பார்த்தீங்கன்னா அளவுக்கு அதிகமாக உட்கொள்ள வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா இது எடை அதிகரிக்க வழிவகுக்கும். பாதாம் பருப்பை அளவோடு சாப்பிட்றத வழக்கமாக்கி கொள்றது நல்லது அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் சருமத்தை வளர்க்குது. பெரும்பாலான தோல் தயாரிப்புகளில் பாதாம் ஒரு முக்கிய அங்கமாக இருப்பதை பற்றி உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ சருமத்திற்கான நிறைய நன்மைகளை பாதாம் கொண்டிருப்பதே இதற்கு காரணம். ஸோ பாதாமில் கிரீன் டீ மற்றும் பிராகோலியில் உள்ள ஃப்ளவனாய்டு இருக்குது. இந்த கூறு உங்களுடைய சருமத்திற்கு ஊட்டம் அளிக்குது மற்றும் இது உங்களுடைய சருமத்திற்கான வயது எதிர்ப்பு பண்பை வந்து கொண்டிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ வந்து இந்த பாதாமில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் நம்மளுடைய உடலை வந்து ஆரோக்கியமாக மட்டும் கிடையாது, நிறைய விஷயங்களுக்கு பயன்படுது. ஸோ பாதாமாக நீங்கள் ஊற வைத்து சாப்பிடலாம், பாலில் போட்டு சாப்பிடலாம், ஏதாவது ஒரு விதத்தில் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஊற வைக்காத பாதாமை உட்கொள்வதில் விட ஊற வைத்த பாதாம் உட்கொள்றதுல நிறையவே வந்து ஊட்டச்சத்துக்கள் இருக்குது. ஸோ அதில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, பாதாமில் வந்து பார்த்திங்கன்னா புரதங்கள், நார்சத்து, வைட்டமின் இ, மெக்னீசியம், மேங்கனீஸு, தாமிரம், பாஸ்பரஸ் மற்றும் பலவற்றின் சிறந்த மூலங்கள் எல்லாமே நிரம்பியிருக்கு. இந்த ஊட்டச்சத்துக்கள் அனைத்தும் வந்து எடை இழப்பு, எலும்பு ஆரோக்கியம், மனநிலையை மேம்படுத்துதல், இதய நோய்கள், புற்றுநோய் மற்றும் நீரிழிவு அபாயத்தை வந்து பார்த்திங்கன்னா குறைக்க உதவும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆய்வுகளின்படி மக்கள் வந்து அதிகளவு வேர்க்கடலை, அக்ரூட் பருப்புகள் மற்றும் பாதாம் சாப்பிட்றதன் மூலம் மார்பக புற்றுநோயின் அபாயத்தை குறைக்கலாம். ஸோ பாதாம் வந்து உடலில் ஆக்சிஜனேற்ற அளவை அதிகரிக்குது, இரத்த அழுத்தத்தை குறைக்குது மற்றும் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்துது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இப்படி பாதாமுடைய ஆரோக்கிய நன்மைகளை வந்து பார்த்திங்கன்னா பட்டியல் நீண்டு கொண்டே செல்லுதுங்க. எனவே நீங்கள் பாதாம் பருப்புகளை சாப்பிட இந்த ஆரோக்கியமான நன்மைகளை கண்டிப்பாக பெற முடியும். அவற்றை இரவு முழுவதும் ஊற வைத்து அடுத்த நாள் காலையில் நீங்கள் அதை சாப்பிட்றதுனால உங்களுக்கு நிறையவே மாற்றங்கள் நடக்கும். ஸோ பச்சையாகவோ அல்லது வறுத்த பாதாம் பருப்பை காட்டிலும் ஊற வைத்த பாதாம் ஜீரணிக்க எளிதாகவும் ரொம்பவே வந்து சத்து வாய்ந்ததாகவும் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் தொடர்ந்து பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு கூடுதல் ஊட்டச்சத்துக்கள் அதன் மூலியமாக கிடைக்கும். ஸோ வந்து இதில் இருக்கக்கூடிய நிறைய சக்திகளையும் தெரிஞ்சிருப்போம், என்னென்ன ஆரோக்கியங்கள் தருது அப்படின்றதும் நான் சொல்லியிருக்கேன். ஸோ பயன்படுத்துங்க, ஆரோக்கியமாக இருங்க. தினமும் ஒரு இரண்டுலேருந்து ஐந்து அளவு பாதாம்களை நீங்கள் எடுத்துக்கிட்டாலே போதும். இது போன்ற நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை மட்டும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு இந்த ஒரு வீடியோக்கு லைக் போட்டுருங்க. நன்றி, வணக்கம்.